ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம Trending samayal சேனலில் நம்ம பிரியாணியை மட்டும் இல்லை, முட்டையும் உடைக்க போகிறோம். நல்லா சுட சுட ஸ்பைஸியாக சூப்பர் டேஸ்டியாக ஒரு டிஷ் பண்ண போகிறோம். சாப்பிட்றவங்க மட்டும் இல்லை, குக்கிங்கை லவ் பண்ணுறவங்க கூட இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எண்டு வரைக்கும் பாருங்கள். ஒரு சீக்ரெட் டிப் இருக்குது, அடுத்த லெவல் டேஸ்ட்டுக்கு அவங்களே வருவாங்க. வாங்க இப்போ உடைச்ச முட்டை பிரியாணி நம்ம Trending samayal சேனலில் பார்த்துருவோம்.
பார்த்துருப்போம், சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, முட்டை பிரியாணி பார்த்துருப்போம். பட் முட்டையிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உடச்ச முட்டை பிரியாணி செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை நம்ம செய்ய போகிறது உடச்ச முட்டை பிரியாணி. அது எப்படி செய்கிறது, அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோக்குள்ளே ஒன்ஸ் பார்த்துடலாங்க. இப்போ ஒன்று டு ஒன்றரை டீஸ்பூன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சோம்பு எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். ஒரு அஞ்சு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஏலக்காய் எடுத்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு ஏலக்காய் எடுத்திருக்கேன், லவங்கம் எடுத்திருக்கேன், பட்டை வந்து எடுத்திருக்கேன். ஸோ இதை நம்ம எல்லாமே எடுத்து வச்சிட்டோம். இப்போ ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து உடச்ச முட்டை பிரியாணி செய்ய போயிடலாங்க. குக்கர் எடுத்துக்கிட்டேங்க. குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஆயில் ஊற்றிக்கலாங்க. ஒன்று டு ஒன்றரை டீஸ்பூன் நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம ஆல்ரெடி ஸ்பைசஸ் பட்டை லவங்கம் எல்லாமே எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாங்க. அடுப்பு நல்லா இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சிருங்க. போகிறது வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணியிருக்கோம், அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்தில் நம்ம அடுத்து வந்து ஆறு பச்சை மிளகாய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வறுப்படணுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும். ப்ரௌனிஷ் ஆகல கொஞ்சம் அப்படியே வறுப்பட்டுட்டே இருக்குங்க. வெங்காயம் நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆயிடுச்சு. உங்களுக்கு சைட்லலாம் தெரியுதுங்களா? ஸோ இந்த நேரத்தில் நம்ம புதினா போட்டுக்கலாங்க. வாஷ் பண்ணி வச்சு போட்ட ரெண்டு செகண்ட்லேயே நம்ம இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ஒன்றரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த நேரத்தில் வந்து டீஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகாய் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சப்போஸ் நீங்கள் பச்சை மிளகாய் அதிகமாக ஆட் பண்ணுறீங்கன்னா தனி மிளகாய் தூள் கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ இதுவுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. வந்து பார்த்தீங்கன்னா பொடியை நறுக்கின தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ நான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கப் அரிசி தாங்க எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளி நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. மூணு டு நாலு தக்காளி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நாலு ஆட் பண்ணிக்கலாம், பெருசாக இருந்துச்சுன்னா மூணு ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ இதுவுமே நல்லா வந்து அடி வரைக்கும் அப்படியே கிண்டிக்கிட்டே இருங்க. மசாலா நல்லா ஊறி அந்த எண்ணெய் எல்லாம் திரிஞ்சு அப்படியே வந்து வரணும். அந்த தக்காளியோட தோலெல்லாம் அப்படியே வரணும் மேலே. கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி அந்த மசாலாலாம் நல்லா வெந்து வர்றதுக்கு சும்மா ஒரு சிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்லுப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா திரிஞ்சு மேலே வந்துச்சு. ஸோ இந்த நேரத்தில் நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. ஸோ தயிர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, தயிரெல்லாம் ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு.
நம்ம பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாங்க. இது வீட்டில் செஞ்ச பிரியாணி மசாலா. ஸோ இந்த வீடியோ வேணும்னா கூட என்னோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதுவும் இன்னொரு நாள் நான் என்னோட சேனல் அப்லோட் பண்ணுறேன் இந்த வீடியோவை. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன் பிரியாணி மசாலா. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, கூடிய குறைச்சோ. அப்படியே வந்து எண்ணெய்லாம் அப்படியே திரிஞ்சு மேலே வருதுங்க. அப்படியே விடுங்க கூட ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே ஏன்னா வதவணும். அந்த பச்சை வாசனைலாம் அப்படியே வெளியே போகணுங்க. அப்படியே எண்ணெய்லாம் திரிஞ்சு அப்படியே மேலே வரணும். ஸோ அடுப்பானில் இந்த நேரத்தில் அப்படியே ஏற்றி வச்சிருங்க. எண்ணெய்லாம் திரிஞ்சு மேலே வருது, அப்படியே பல பலன்னு இருக்குது, சூப்பராக இருக்குதுங்க. நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் எடுத்திருக்க பாஸ்மதி அரிசி வந்து ரெண்டு கிளாஸ் தான் எடுத்திருக்கேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்னா நம்ம நாலு கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறோம். இப்போ பாருங்க, ஒன்று ஊற்றிக்கலாங்க, ரெண்டு, மூணு, நாலு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். ஸோ இப்போ நல்லா கொதிக்கணுங்க. இப்போ அடுப்பை நல்லா ஃபுல்லாக ஏற்றி அப்படியே வச்சிருங்க. பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி எடுத்து போட்டுக்கலாங்க. ஆல்ரெடி வந்து நம்ம தாளிக்கும் போது பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சிருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு கிளாஸ் தான் வந்து ஊற்றி போட்டிருக்கேன் அரிசி. ஸோ எல்லாமே ஆட் பண்ணிட்டோங்க. வந்து உப்பு காரம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்க கூடிய குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்ப பாருங்க, அரிசியும் போட்டுட்டோங்க, தண்ணியும் ஊத்திட்டோம். இப்ப நல்லா வந்து பார்த்தீங்கன்னா தடபுடலாம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அரிசி நல்லா கொதிக்கணுங்க தண்ணியோட. ஸோ மூடியை போட்டு மூடாதீங்க, அப்படியே கொதிக்க விட்டு அந்த தண்ணி ஃபுல்லா இழுத்து அப்படியே கீழே வரணுங்க. அரிசி ஃபுல்லா தண்ணி இழுத்துடுச்சுங்க. ஸோ இந்த நேரத்தில் நம்ம முட்டை வந்து ஒன்றுன்னா அப்படியே உடச்சி அப்படியே மேலே போடணுங்க. அடுப்பானில் அப்படியே சிம்மில் வைங்க, அப்படியே இப்படி சிம்மில் வச்சிருங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் முட்டை வந்து நீங்கள் வந்து உடச்சி போட்டுக்கலாங்க. ஸோ அங்கங்கே முட்டை இருக்கும்போது அதை வாயில தேன் போடும்போது அவ்வளோ சுவையாக ருசியாகவும் இருக்குங்க. பாருங்க, சூப்பரா அப்படியே மஞ்சள் கலர்ல அப்படியே மின்னு மின்னு மின்னுது பாருங்க. அடுப்பண்ணில் சிம்மில் வச்சிருங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஆ வந்து நல்லா வந்து நமக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆறு முட்டை நம்ம வந்து நல்லா வந்து உடச்சி ஊத்திட்டோங்க. இப்ப லைட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிஞ்ச் அளவுக்கு எல்லா முட்டை மேலேயும் நீங்க சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. வந்து கொத்தமல்லி வந்து பாத்தீங்கன்னா மேல அப்படியே போட்டுடலாங்க. சூப்பரா இருக்குது பாருங்க, பல பலன்னு மின்னுது அப்படியே பச்சை பசேன்னு. புதினாவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம வந்து மூடியை போட்டுடலாங்க. மூடியை போட்டுட்டு ஒரு விசில் விட்டு இருபது நிமிஷம் அப்படியே நீங்க சிம்மில் வைக்கணுங்க. அப்படியே வந்து விடுங்க, ஃப்ரீயா இருக்கட்டும். இது விசில் வந்துடுச்சு. ஒரு விசில் விட்டு நம்ம அப்படியே அடுப்பதில் அப்படியே சிம்மில் வச்சிட்டோம். இருபது நிமிஷம் அப்படியே சிம்மில் இருக்கணும்.
வாவ்! சூப்பரான எங்க அலமுழி ஸ்டைலில் இப்போ அருமையான உடைச்ச முட்டை பிரியாணி ரெடிங்க. பார்க்கவே பல பலன்னு இருக்குதா? அங்கங்கே முட்டை இருந்தால் வாயில தேன் கொடுங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். அரிசி எங்கேயுமே உடையலைங்க. இப்போ நம்ம இலையில வச்சு பரிமாறிடலாங்க. வாங்க சர்வ் பண்ணிடலாம். அந்த முட்டை உடையாம எவ்வளோ சூப்பராக அப்படியே பல பலன்னு வருது பாருங்க. அப்படியே கொதிக்குது பாருங்க. பாருங்க, அப்படியே சூப்பரான வந்து மணக்க மணக்க இந்த அலமுழியுடைய ஸ்டைலில் ஒரு அருமையான உடைச்ச முட்டை பிரியாணிங்க. சூப்பரான என்னுடைய ஸ்டைலில் ருசியான ஒரு உடைச்ச முட்டை பிரியாணி ரெசிபி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு லைக்கை மட்டும் பண்ணுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கூடவே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆனியன் ரைத்தாங்க. நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் கத்திரிக்காய் ராய்த்தா கூட எடுத்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ஆனியன் ரைத்தா தான் எடுத்திருக்கேன். பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்களா? இப்போவே சாப்பிடணும்னு தோணுங்களா? அந்த ஒன் முட்டை பார்த்தீங்கன்னா எங்கேயுமே உடையலைங்க. அதனால தான் சொல்கிறேன், நான் சொல்கிறபடியே நீங்களும் செய்யுங்க. ஏன்னா தண்ணி சுண்டி வரணுங்க. ஓரளவுக்கு சுண்டி வரும்போது தான் அந்த முட்டையை உடச்சி போடணும். அப்போ தான் அங்கங்கே உங்களுக்கு முட்டை தெரியும். பார்க்கவே பல பலன்னு இருக்குது பாருங்க. எங்கேயாவது ஒன்றாவது உடஞ்சிருக்கான்னு பாருங்களேன். இந்த முட்டைலாம் இறங்கி அந்த சாறுலாம் இறங்கி ஒரு விசில் விட்டு எடுத்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். உடைச்ச முட்டையில் ஒரு பிரியாணி செஞ்சு நீங்கள் எல்லாம் சேர்ந்து அசத்தலாமே. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட் பேச்சுலர் பசங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பேச்சுலர்களே, இது உங்களுக்கு தான். இது உங்களுக்கான வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே சுலபமாக செய்யக்கூடிய ஒரு ஸ்பெஷல் டிஷ். நீங்கள் வந்து மார்னிங் லேட்டாக இருந்தீங்கன்னா இது மாதிரி செஞ்சுக்கலாம். என் பேச்சுலருக்கும் ரொம்ப ஸ்பெஷல் இது. அவங்களும் செஞ்சு இதை செஞ்சு அசத்தலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி சூப்பராக சந்திக்கும் வரை இப்போ கூட அலமேலு வீடியோ பெறுவது. Love you all. See you bye tomorrow.